தெலுங்கில் நாகேஸ்வர ராவுக்கு ஜோடியாக ஜெயலலிதா நடித்த முதல் படமே சூப்பர் ஹிட் ஆனது. மனசலு மமதலு ஜெயலலிதாவை ஆந்திராவில் கனவு கனியாக்கிவிட்டது. கோபாலுடு பூபாலுடு படத்தில் என் டி ஆரோடு ஜோடியாகும் வாய்ப்பு ஜெயலலிதாவுக்கு கிடைத்தது. இன்னொரு பக்கம் தமிழில் சிவாஜியின் மூன்றாவது மகளாக மோட்டார் சுந்தரம் பிள்ளை நடுவே எம்ஜிஆரோடு குமரி பெண், சந்திரோதயம், ரகசிய போலீஸ் நூத்தி பதினைஞ்சு படங்களில் டூயட் பாடி கிளைமேக்ஸில் அலறி வில்லனுக்கு பயந்து கதாநாயகனிடம் தஞ்சம் புகும் வழக்கமான தமிழ் சினிமா கதாநாயகி. தமிழ், தெலுங்கை தொடர்ந்து கன்னட படங்களிலும் முன்னணி கதாநாயகி ஜெயலலிதா. பதுர்வதாரி என்கிற கன்னட படத்தில் சோகமயமான இருதய நோயாளியாக நடித்திருந்தாலும் ஜெயலலிதாவுக்கு படத்தில் ஏகப்பட்ட வாய்ப்பு. சின்ன கதாபாத்திரமாக இருந்தாலும் மேஜர் சந்திரகாந்தில் ஜெயலலிதாவின் நடிப்பு பேசப்பட்டது. ஜெயலலிதா போலவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் சினிமாவுக்கு அறிமுகமான, அதாவது தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமான சக சாதனையாளர்கள் வாலியும் கே பாலச்சந்தரும். முகராசியில் ஜெயலலிதா கவர்ச்சியாக இருந்தார். அன்று கண்ட முகத்தில் ஜெயலலிதாவுக்கு கொஞ்சம் கவர்ச்சிகரமான நடன அசைவுகள் ஜெயலலிதாவால் மறுக்க முடியவில்லை. சொன்னவர் எம்ஜிஆர் என்பதால். படம் பார்த்துவிட்டு சந்தியா நிறையவே வருத்தப்பட்டார். நிலவு தேபிடி தெலுங்கு படத்திலும் அதே காரணத்துக்காக தயாரிப்பாளருடன் சண்டை. பாதி படத்துக்கு மேல் நடிக்க ஜெயலலிதா மறுக்க மீதி படத்தை ஜெயலலிதா மாதிரி இருக்கும் வேறு நடிகையை போட்டு எடுத்து முடித்து விட்டார்கள். படமும் சூப்பர் ஹிட் ஆனது. வெறும் கவர்ச்சி பொம்மையாக வந்து போய்க் கொண்டிருந்த ஜெயலலிதாவுக்கு குணச்சித்திர பாத்திரத்தை கொடுத்தது தெலுங்கு சினிமா. பிரம்மச்சாரியில் பிரமாதப்படுத்தி இருந்தார். டிக்க சங்கராயாவில் அசட்டு பெண்ணாக அசத்தி இருந்தார். தமிழ் படத்திலும் ஒரு காட்சியிலாவது இப்படி நிஜமாகவே நடிக்க வாய்ப்பு வராதா என்று ஏங்கினார். கலர் கலர் ட்ரெஸ்ஸில் தலைவரோட டூயட் பாடினாலே போதும் என்றார்கள் எம்ஜிஆர் ரசிகர்கள். அதையும் மீறி கண்ணன் என் காதலனில் கிளாமர் ரோலை ஒதுக்கிவிட்டு ஒரு கனமான கேரக்டரில் நடித்தார் ஜெயலலிதா. முத்துச்சிப்பி வந்த பின்னர் தான் ஜெயலலிதாவுக்கு நடிக்க வரும் என்பதை தமிழ் திரையுலகம் ஒப்புக்கொண்டது. நல்வரவு என்கிற போர்டை ஃபோக்கஸ் செய்துவிட்டு மெல்ல நகர்ந்து அணைக்கட்டின் கீழிருந்து ஓடி வரும் ஜெயலலிதாவை விழுங்க ஆரம்பிக்கிறது கேமரா. வந்த இடம் நல்ல இடம், வர வேண்டும் காதல் மகாராணி. சிவாஜியுடன் கலாட்டா கல்யாணத்துக்காக டூயட். தியேட்டரில் பலத்த கைத்தட்டல். சிவாஜிக்கல்ல ஜெயலலிதாவுக்கு. ஏதோ பெரிய அரசியல் கூட்டணியே மாறியது போல எம்ஜிஆரின் ஜோடி சிவாஜியுடன் டூயட் பாடியதால் ரசிகர்கள் கூட்டம் பரவசப்பட்டு போனது. கலாட்டா கல்யாணம் நாடகமாக இருந்தபோது அம்மா சந்தியா நடித்திருந்தார். சினிமாவான போது ஜெயலலிதா நடித்திருந்தார். எம்ஜிஆரோடு மட்டுமல்லாமல் சிவாஜியுடனும் ஜோடி சேர்ந்ததால் ஜெயலலிதா தான் தமிழ் சினிமாவில் நம்பர் ஒன் கதாநாயகியாக மாறியிருந்தார். எங்க ஊர் ராஜாவில் சிவாஜிக்கு மூன்று ரோல், ஜெயலலிதாவுக்கு ஊறுகாய் மாதிரியான கேரக்டர். என்னதான் இருந்தாலும் ஜெயலலிதாவுக்கு எம்ஜிஆர் தான் ராசியான ஜோடி என்று பேச ஆரம்பித்தார்கள்.
அரசியலில் சினிமாவும் சினிமாவில் அரசியலும் தமிழ்நாட்டில் பின்னி பிணைந்து கிடப்பவை. எம்ஜிஆர் சிவாஜி பனிப்போர் தமிழ் சினிமாவில் ரொம்பவும் பிரசித்தம். இரண்டும் தனித்தனி கூடாரங்கள். கயிறு இழுக்கும் போட்டி போல இருபது ஆண்டுகளாக நடந்து கொண்டே இருந்தது. சிவாஜியை இயக்கும் டைரக்டர் எம்ஜிஆர் படத்தை இயக்க மாட்டார். எம்ஜிஆர் படத்தில் நடிக்கும் நடிகை திடீரென்று கூடாரம் மாறி சிவாஜி படத்தில் நடித்தால் மார்க்கெட் காலி என்று அர்த்தம். பாட்டெழுதும் கவிஞர்கள் முதல் யூனிட் ஆள்கள் வரை எல்லோருமே தனித்தனி. இந்த எழுதப்படாத சட்டத்துக்கு இரண்டு பேர் மட்டுமே விதிவிலக்கு. ஒருவர் எம் எஸ் விஸ்வநாதன், இன்னொருவர் ஜெயலலிதா. தேர் திருவிழா படத்துக்காக கும்பகோணத்தில் படப்பிடிப்பு. காவிரியாற்றில் ஜெயலலிதா எம்ஜிஆர் சம்பந்தப்பட்ட காட்சிகள். ஏகப்பட்ட கூட்டம் கூடியதால் படப்பிடிப்பு ரத்தாகிவிட்டது. கூட்டத்தை கலைக்க எம்ஜிஆரை வெளியே வந்தார். கூட்டத்திலிருந்து ஒரு ரசிகர் கத்தினார், வாத்தியாரே நாங்க கலைஞ்சு போறோம், ஆனா நீங்க இனிமே ஜெயலலிதா கூட மட்டும்தான் நடிக்கணும். அந்த நேரத்தில் எம்ஜிஆரோடு ஜெயலலிதா நடித்ததெல்லாம் வரிசையாக தோல்வி. தேர் திருவிழாவில் தேரும் இல்லை, திருவிழாவும் இல்லை. புதிய பூமி வெறிச்சோடியது. காதல் வாகனம் என்கிற டைட்டிலுக்காக கதை செய்து கோட்டை விட்டார்கள். எம்ஜிஆருக்கு திடீர் சறுக்கல். அவருக்கு ஒரு அதிரடி வெற்றி தேவைப்பட்டது. சொந்த படம் எடுக்க ஆரம்பித்தார் எம்ஜிஆர்.